Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாமக தலைவர் அன்புமணி வந்து அவங்களுக்குள்ள தகராறு நடந்துக்கிட்டு இருக்குது, நமக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு நிருபர் வந்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன்கிட்ட கேட்குறாரு, என்னன்னா நீங்கள் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் உடனே கையெடுத்து கும்பிட்டு ஐயா ஆளை விடு அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே போயிட்டார். இந்த கும்பிடுக்கு என்ன அர்த்தம்? ஐயா கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இரு, என்னத்தையாவது கேட்டு என் வாயை பிடுங்காத, என் மகன் கதிர் ஆனந்த் எம்பியாக இருக்கிறான், அதில் அவன் நான் ஏதாவது ஒன்றுமே சொல்லாமல் இருந்தால் தான் அவன் என் இடத்துக்கு வர முடியும். அதை விட்டு போட்டு என்னத்தையாவது நான் அதிக பிரச்சனையாக ஏதாவது கேள்வி கேட்டு எனக்கு துணை முதல்வர் பதவி கொடுங்கன்னு நான் கேட்க முடியுமா அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். அவர் மட்டும் இல்லை, பொன்முடி ஆகட்டும், கே.என். நேரு ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்னவா இருக்கிறாங்கன்னா எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. அவங்களுடைய மகன்கள் வந்து எம்பியாக பதவியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து வாயை கொடுத்துக்கிட்டு மாட்டிக்கிட்டாங்கன்னா யார் பழி ஏற்க முடியும்? இவங்க எல்லாருமே வாயில்லா பூச்சிகள் தான். ஜால்ரா அடிச்சுக்கிட்டு பதவி வாங்கிட்டு எம்பி பதவி இருக்குது, அது பதவியே போனாலும் நாளைக்கு வீட்டில் உக்காந்துருந்தாலும் பென்ஷன் கிடைக்கும். ஏற்கனவே கொள்ளையடித்த சொத்து வேறு நிறைய இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் எனக்கு என்னத்துக்கு ஏன் துணை முதல்வர் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். திமுக வந்து குடும்ப கட்சிங்கிறது கருவில் இருக்கிற குழந்தைக்கு கூட தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து துணிச்சலாக சொல்லுவாரா, நான் வந்து துணை முதல்வருக்கு நான் ஆசைப்பட்டா எப்படி அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லத்தான் முடியுமா? சொல்லுதான் செய்வாரா? மாட்டார். அவர் மட்டும் இல்லை, எல்லா அமைச்சர்களுக்குமே மனசுக்குள்ளே ஒரு வேளை எண்ணங்கள் ஓடலாம். ஆனால் அதெல்லாம் ஒரு பகல் கனவாக தான் இருக்கலாமே தவிர இப்படியெல்லாம் நடக்கும், அதனால் நாங்கள் வந்து செய்வோம், நாங்கள் வந்து துணை முதல்வருக்கு அடி போடுவோன்னெல்லாம் இருந்தால் அவங்களுடைய அரசியல் எதிர்காலமே சூனியமாயிடுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் இதில் வந்து சிவசங்கருங்கிற ஒரு அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ பேசுகிறீங்களே, பாமகவில் அன்புமணி ராமதாஸை விட்டுட்டு வேறு யாரையாவது தலைவர் ஆக்கியிருக்க வேண்டியதானே, அதையும் செய்யலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் கேட்குறது வந்து என்னன்னா, உங்கள் கட்சியில் எப்படி நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை தலைவர் ஆக்குறீங்களோ அது மாதிரி தானே பாமக தலைவர் ராமதாஸும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அன்புமணியை தலைவராக்கியிருக்கிறாரு. அதில் என்ன சந்தேகம் வந்தது? அதுவே இப்போ புகைச்சலாக தான் இருக்குது. பேரனை கொண்டு வரலாமா, மகளோட மகனை கொண்டு வரலாமா அப்படிங்கிற எண்ணங்களும் சண்டைகளும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் துணை முதல்வராகிறதுங்கிறது இவங்க கையில் இல்லை, எல்லாம் ஸ்டாலின் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.